Hello connecting channel people, நம்மளுடைய பாலிவுட்டோட மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறவர் தான் யார் அப்படின்னா நம்மளோட shah rukh khan. எஸ், அது அதோட மட்டும் நிற்குதா? இல்லை. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல கேகேஆர் அப்படின்னு சொல்லி ஒரு அணி இருக்குது. அதாவது கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த அணியோடைய ஒன்லி ஒன் ஓனர் அப்படின்னாலும் அது நம்மளோட shah rukh khan அவர்களை தான் வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இளமை மாறாக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஹீரோ ரோல்லேயே நடிச்சிக்கிட்டு இருக்க அளவு ஃபிட்னஸ் லெவலில் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க நம்ம shah rukh khan அவருக்கு திடீர்னு ஐபிஎல் மேட்ச் அப்போது ஒரு உடம்பு சரியாமல் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போனதுனால அவர் இப்போ மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்பில் மாட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் அவிச்சிக்கிட்டு இருக்காரு டாக்டர் வீட்டுக்கும். ஸோ இப்போ என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இப்போ ஃபாரின் வேறு கூப்பிட்டு போக போகிறாங்களாம். எதுக்காக அப்படின்னா ட்ரீட்மெண்ட்காக. அந்தளவுக்கு சீரியஸாக இருக்காரா, என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட shah rukh khan பொறுத்த வரைக்கும் வந்து அவரோட சொல்லியிருந்த மாதிரி கொல்கட்டா நைட் ரைடர்ஸோட ஒரு ஓனராக இருந்துகிட்டு இருக்காரு. கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் இப்போ தான் வந்து எஸ்ஆர்ஹெச் கூட ஒரு மேட்ச் முடிச்சிருக்காங்க. அந்த மேட்ச் வந்து குவாலிஃபயர் 1ல் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு அகமதாபாத்தில். ஸோ அதை வந்து பார்க்க வந்திருந்தார் நம்மளோட shah rukh khan அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அவர் திடீர்னு வந்து அங்கேயே லைட்டாக ஒரு சலசலப்பாக வந்து ஒரு மயக்கம் மாதிரி வந்திருக்கு. ஸோ அப்பயே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேட்ச் முடிஞ்சோடனே அவசர அவசரமாக அவர் வந்து அகமதாபாத்தில் இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாமே டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி சமீப காலமாக வந்து நாட்டையே ஒழுக்கி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தில் அவருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவரை நோ, இங்கே வந்து அதாவது இந்தியாவில் வச்சு அதை ட்ரீட் பண்ணுறது அப்படின்றது வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். டேரெக்டாக இவர் அப்கிராடு கூப்பிட்டு போயிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அவர் ஹீட் ஸ்ட்ரோக்கால் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப வெப்ப நிலை ரொம்பவே அதிகரிச்சிருவே அவருக்கு வந்து அது ஒத்துக்காமல் வந்து ரொம்பவே பாதிச்சிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அவர் டேரெக்டாக இந்த மாதிரி அதாவது ரொம்பவே வந்து லோ டெம்பரேச்சர் கிளைமேட் கண்டிஷன்ஸில் இருக்க ஏதாவது ஒரு ஃபாரினுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணுங்கள். ஏன்னா வந்து என்ன தான் நீங்கள் ஏசி ரூமில் வச்சுருந்தா கூட அவுட் சைட் டெம்பரேச்சர் அப்படின்றது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஸோ கண்டிப்பாக அவருக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட அது வந்து ஒரு பயனளிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குமே தவிர ஃபாரின் கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப மோசம் தான். ஸோ நீங்கள் டேரெக்டாக அப்கிராடு கூப்பிட்டு போயிடுங்க. ஸோ கூப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க எந்த கண்ட்ரியில் ரொம்பவே வந்து டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது, கிளைமேட் கண்டிஷன்ஸ் ஓகேவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஏதோ ஒன்று போய் அங்கங்கே கூப்பிட்டு போய் அவரை வந்து எப்படியோ தேத்தி கூப்பிட்டு வந்துருங்கப்பா. அந்த மனுஷன் ரொம்ப நாளாக வந்து கேகேஆரை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. இப்போ தான் ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லி அவருக்குமே அந்த ஒரு பெரிய வந்து ஒரு வைராக்கியம் இருக்கும். ஸோ அதுக்காகவே அவர் கண்டிப்பாக வந்து மீண்டு எழுந்து வந்து அந்த மேட்ச் பார்க்க வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபேன்ஸ் எல்லாமே நம்பிட்டு இருக்காங்க. ஸோ கேகேஆர் அணியே வந்து இப்போ ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய ஒரு மன பாதிப்பில் இருக்காங்களாம். ஏன்னா அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு எல்லாரோட ஃப்ரெண்ட்லியாக இருந்துருப்பார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்காம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.